ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் சிவபக்தரா, நமச்சிவாய மந்திரம் உச்சரிப்பவரா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓம் நம சிவாய மந்திரம் பிரபஞ்ச சக்தியை உள்ளடக்கியது என்பதால் இது மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இதனால் இதை சொல்வதற்கு சில வழிமுறைகளும் எத்தனை முறை சொன்னால் என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓம் நமச்சிவாய என்பது பஞ்சாட்சரம், அதாவது ஐந்தெழுத்து மந்திரம். இது வேதத்தில் உள்ளது. சிவனை வழிபடுபவர்கள் சிவ வழிபாட்டின் போது இந்த மந்திரத்தை சொல்வது உண்டு. தீவிர சிவபக்தியில் இருப்பவர்கள் தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்வதுண்டு. ஓம் நமச்சிவாய, நமசிவாய, சிவாய நம, சிவா, வசி இப்படி மாத்திரைகளை சுருக்கியும் உச்சரிப்பார்கள். இவற்றை சூட்சும வடிவம் என்பார்கள். இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியது. பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பவர்களும் உச்சரிக்க வேண்டும் என நினைப்பவர்களும் எந்த முறையில் எந்த எண்ணிக்கையில் உச்சரித்தால் நமக்கு என்ன பலன் கிடைப்பது என்பது நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக நமசிவாய மந்திரத்தை தான் பெரும்பாலானவர்கள் உச்சரிப்பவர்கள். இதை தினமும் சொன்னாலும் எழுதினாலும் சிவனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் இன்னல்கள் எல்லாம் தீரும் என்று சொல்வார்கள். இறுதியாக மோட்சமும் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இது தவிர பஞ்சாட்சர மந்திரத்தை வேறு வடிவங்களிலும் உச்சரிப்பார்கள். நம சிவயங் ஷலகை நமசிவாய, நம சிவயங் ஷலகை நமசிவாய என மந்திரம் உச்சரித்தால் அறுபத்தி நான்கு பாஷணங்களினால் ஏற்படும் விஷங்களும் தீரும். நமசிவாயம் லங்க நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தால் பூமியில் மழை பொழியும். ஷவ்வும் நமசிவாய நம, ஷவ்வும் நமசிவாய நம என்று உச்சரித்தால் அரச போகம் கிட்டும். ஸ்ரீயும் நமசிவாய நம, ஸ்ரீயும் நமசிவாய நம என்ற மந்திரத்தை ஓதினால் திருடர்கள் நம் வாழ்வில் வரமாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. பஞ்சாட்சர மந்திரத்தை யாரெல்லாம் உச்சரிக்கலாம்? யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். பக்தி என்ற விஷயத்தை பொறுத்தவரை இல்லறத்தில் இருப்பவர்கள், துறவிகள் என எந்த பாகுபாடும் இல்லை. குருவிடம் இருந்து உபதேசம் பெறாமலே இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் உச்சரிக்கலாம். முக்தி அடைந்திருக்கிறார்கள். நள்ளிரவில் தூக்கம் வராத போது இறைவனின் மந்திரமான இவற்றில் ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் நல்லது. அனைத்து விதமான நன்மைகளை மட்டுமல்லாமல் முக்தியும் அளிக்கும் மந்திரமாக பஞ்சாட்சர மந்திரம் உள்ளது. சரி, பஞ்சாட்சரம் எதை குறிக்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம். பஞ்சாட்சர மந்திரத்தின் அதிர்வலைகள் அண்டம் முழுவதும் பரவி உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதனால் நாம் ஒரு முறை ஜெபித்தால் கூட நமக்கு பலன்கள் அதிகம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய ஐந்து முகங்களில் வடக்கு திருமுகமான வாமதேவ முகத்தில் இருந்து அகாரம் தோன்றியது. மேற்கு நோக்கிய சத்தியஜோத திருமுகத்திலிருந்து உகாரம் தோன்றியது.
தெற்கு நோக்கிய திருமுகமாம் அகார முகத்திலிருந்து மகாரம் தோன்றியது. கிழக்கு முகமாம் தத்புருஷ முகத்திலிருந்து பிந்துவும், மேல் நோக்கிய திருமுகமாம் ஈசான முகத்தில் இருந்து நாதமும் தோன்றியது. ஐந்தும் இணைந்து ஓம் என்னும் பிரணவமாயிற்று. இந்த பிரணவத்துடன் சிவனை வணங்குகிறேன் என்று பொருள்படும் சிவாய நம சேர்ந்து இந்த சிவபெருமானுக்கும் சக்திக்கும் உரிய இந்த அற்புத மந்திரம் உருவானது. பஞ்சாட்சர மந்திரம் ஜெபிக்கும் முறை: நீங்கள் சிவன் கோயிலுக்கு அமர்ந்தோ அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து பத்மாசனத்தில் அமர்ந்து விளக்கேற்றி வைத்துவிட்டு நெற்றில் திருநீறு அணிந்து அல்லது கழுத்தில் ருத்ராட்சம் அல்லது ருத்ராட்ச மாலை அணிந்தோ அல்லது கையில் ஜெபமாலை வைத்தபடியோ நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் உங்களுக்கு அதிக பலன் கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதுவே பஞ்சாட்சரம் உச்சரிக்கும் சரியான முறையாகும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து உச்சரிப்பதும் திறந்த வெளியில் அமர்ந்து உச்சரிப்பதும் அதிக பலனை கொடுக்கும். இந்த மந்திரத்தை ஜெபிக்க நாள், நட்சத்திரம், லக்னம், திதி, வாரம், யோகம் எதுவும் பார்க்க தேவையில்லை. நடந்து கொண்டு அல்லது ஏதாவது ஒரு செயல்களை செய்தோ நின்று கொண்டு கூட நீங்க பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லலாம். எந்த மாலை வைத்து ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விரல்களால் எண்ணி ஜெபிப்பது ஒரு மடங்கு பலம் தரும் என்றால், சங்கு மாலைகளால் ஜெபிப்பது பத்து மடங்கு பலனை தரும். பவள மாலைகளால் ஜெபிப்பது நூறு மடங்கு பலனை தரும். ஸ்படிக மாலை வைத்து நம்ம ஜெபிப்பது ஆயிரம் மடங்கு பலன்களை கொடுக்கும். முத்து மாலையால் ஜெபிப்பது லட்சம் மடங்கு பலனை கொடுக்கும். ருத்ராட்ச மாலையால் ஜெபிப்பது நூறு கோடி மடங்கு பலனை அளிக்கும். கட்டை விரலால் உருட்டி ஜெபிப்பதால் மோட்சம் கிட்டும். ஆள்காட்டி விரலால் ஜெபிப்ப ஜெபிப்பதால் சத்ரு விநாசனம் ஏற்படும். நடு விரலால் உச்சரிப்பதால் தனம் கிடைக்கும். மோதிர விரலால் ஜெபிப்பதால் அமைதி கிடைக்கும். சுண்டு விரலை பயன்படுத்தக்கூடாது. நம் பஞ்சாட்சர மந்திரத்திற்கு பயன்படுத்தும் விரல் இந்த சுண்டு விரலை தவிர்த்து மித்த நான்கு விரல்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். எத்தனை முறை சொன்னால் என்ன பலன் கிடைக்கும்? நூற்றி எட்டு எண்ணிக்கைகளில் ஜெபிப்பது உத்தமம். ஐந்து கோடி முறை ஜெபிப்பதால் சிவனுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து புனரமைத்து பராமரிப்பதும் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். ஒன்பது கோடி முறை இம்மந்திரத்தை ஜெபிப்பதால் மனது தூய்மை அடையும். பதினெட்டு கோடி முறை ஜெபிப்பதால் நீரில் நடக்கலாம். இருபத்தி ஏழு கோடி முறை ஜெபிப்பதால் அக்னி தத்துவத்தையும், முப்பத்தி ஆறு கோடி முறை ஜெபிப்பதால் வாயு தத்துவத்தையும், நாற்பத்தைந்து கோடி முறை ஜெபிப்பதால் ஆகாய தத்துவத்தையும், ஐம்பத்தி நாலு கோடி முறை ஜெபிப்பதால் ஐந்து குணங்களையும் வெல்லலாம், அகங்காரங்கள் மாறும் என்று சொல்லப்படுகிறது.
அறுபத்தி மூணு கோடி முறை ஜெபிப்பதால் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். எழுபத்தி ரெண்டு கோடி முறை ஜெபிப்பதால் கோபத்தை வெற்றி கொள்ளலாம். எண்பத்தி ஓரு கோடி ஜெபிப்பதால் மோகத்தை வெல்லலாம். தொண்ணூறு கோடி முறை ஜெபிப்பதால் லோபத்தை வெல்லலாம். தொண்ணூத்தி ஒன்பது கோடி முறை ஜெபித்தால் மனத்தை வெல்லலாம். நூற்றி எட்டு கோடி முறை ஜெபிப்பவர் மோட்சம் அடைவார் என்று சொல்லப்படுகிறது. எங்கு ஜெபித்தால் எத்தனை மடங்கு நமக்கு பலன் கிடைக்கும்? இல்லத்தில் செய்யும் ஓம் நம சிவாய மந்திர ஜபம் ஒரு மடங்கு பலனையும், கோசாலையில் செய்யும் ஜபம் நூறு மடங்கு பலனையும், வனம் நந்தவனம் ஆகியவற்றில் செய்யும் ஜபம் ஆயிரம் மடங்கு பலனையும், பவித்திர மலைகளில் செய்யும் ஜபம் பத்தாயிரம் மடங்கு பலனையும், நதிக்கரையில் செய்யும் ஜபம் லட்ச மடங்கு பலனையும், சிவாலயத்தில் செய்யும் ஜபம் பத்து லட்சம் மடங்கு பலனையும், சிவலிங்கத்திற்கு அருகில் செய்யப்படும் ஜபம் ஆனந்த கோடி பலனையும் தரும்.